ஓம் நமோ வெங்கடேஷாய. காசி தமிழ்ச்சங்கமம் 3.0 மூலமாக காசி கும்பமேளா நடக்கிற பிரயாக்ராஜ் அயோத்தியாவுக்கு போயிட்டு வந்த என்னோட பயண அனுபவத்தை ஷேர் பண்ணிகிட்டே வரேன். Day 1 vlog already share பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதோட கண்டினியூஷன் தான் Day 2 vlog இது. Day 1 அன்னைக்கு காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன் கோயில் உள்ளே இருக்கிற அன்னபூரணி சன்னதி, பத்ரிநாத் பெருமாள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சாயந்தரம் நமோ காட்டில் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நல்லா திருப்தியாக என்ஜாய் பண்ணிவிட்டு டின்னர் சாப்பிட்டு நைட்டு தூங்குறதுக்காக எங்களுக்கு அலாட் ஆயிருந்த டி பாரிஸ்க்கு நாங்கள் வந்துட்டோம். வாட்ஸ்அப் குரூப் காசி தமிழ்ச்சங்கமம் டீமில் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க வாலண்டியர்ஸ் எல்லாமே. ஸோ அதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் வாய்ஸ் மெசேஜாவோ டெக்ஸ்ட் மெசேஜாவோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதுவும் ஃபஸ்ட்டே கேட்டுக்கிட்டாங்க, யார் யார்கிட்ட பட்டன் டைப் மாடல் இருக்குது, யார் யார்கிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கூட நாங்கள் போகும்போதே ட்ராவலில் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ கம்யூனிகேஷன் வேறு வேறு இடங்களில் நாங்கள் இருந்தாலுமே மிஸ் ஆகாமல் இருந்தது. 5:30 மணி போல் ரூம் செக் அவுட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ரிசப்ஷனில் எல்லோரும் அசம்பிள் ஆகி பஸ்ஸு வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆனதுனால கிட்டத்தட்ட 6:45 ஆயிடுச்சு. ஸோ எல்லா இடங்கள்லேருந்தும் ஒரு ஒரு இடமா நாங்கள் ஜாயின் ஆகி ஃபஸ்ட்டு வந்தது ரவிதாஸ் காட். இப்போ நம்ம இருக்கிறது ரவிதாஸ் காட். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் இன்னும் சாப்பிடலை. ஸோ முன்னாடி இறக்கி விட்ருவாங்க. ஏர்லி மார்னிங் அவ்வளோக்கா டிராஃபிக் இல்லை, அதுக்காக டிராஃபிக் இல்லைன்னு சொல்ல முடியல, அந்த டைமில் கூட சொல்கிறேன். சில்லுன்னு இருந்தது வெதர். காலையில் டே டைம் எல்லாம் சுல்லுன்னு இருந்தது வெயில். ஸோ மார்னிங் ரவிதாஸ் காட்டுக்கு ரீச் ஆனோம். ஃபஸ்ட்டு என்டர் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கார்டன் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா படித்துறை ரவிதாஸ் காட்டுக்கு வந்துடணும். அந்த அதிகாலை பொழுதில் சூரியன் உதயம் ஆகிற அந்த டைமில் இந்த இடத்த பார்க்கறதுக்கே லைட்டாக பனிமூட்டமாக ரொம்ப ரம்மியமாக இருந்தது ரவிதாஸ் காட். கங்கை நதி கரை ஓரம் இருக்கிற ஒரு படித்துறை தான் இந்த ரவிதாஸ் காட். இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குற க்ரூஸ் தான் நாங்கள் போக போகிற க்ரூஸ். நம்ம தனியாக வரோம், போட்லேயும் போகலாம். அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா 250லேருந்து 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க நான் கேட்டேன். பட் க்ரூஸில் போகணும் அப்படின்னா 1000 ருபீஸ் இல்லை 1500 ருபீஸ் போல் சார்ஜ் பண்ணுறாங்களாம். ஸோ தாராளமாக 200-250 பேர் அக்காமடேட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய க்ரூஸ் தான் இது. முத நாள் க்ரூஸில் போயிட்டு வந்த அனுபவம் மறுபடியும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறப்போ நெக்ஸ்ட் டேவும் க்ரூஸில் அகெயின் ட்ராவல் பண்ணோம். Day 1 Kashi Viswanathar கோயிலுக்கு போகிறப்போ மொபைல் பேக்கெல்லாம் அலோட் கிடையாது. Day 2 ட்ரிப்பில் த்ரூ அவுட் the trip நாங்கள் மொபைல்லாம் வச்சிட்ருந்தோம். பேக்கெல்லாம் பஸ்லேயே விட்டுட்டோம். தேவையான திங்ஸ் மட்டும்தான் கையில் வச்சுருந்தோம். ஸோ க்ரூஸ் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஏர்லி மார்னிங் டைமில் ரொம்ப அழகாக இருந்தது. மற்ற போட்டுகளை பார்க்குறதுக்கும் அந்த சுற்றி இருக்கிற ஆற்றை பார்க்குறதுக்கும். சூரிய உதயம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏர்லி மார்னிங் டைம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரூம்லேயே குளிச்சுட்டு தான் கிளம்புனோம். ஸோ சூரிய நமஸ்காரம் க்ரூஸ்லேருந்தே செய்கிறதுக்கு, அதுவும் கங்கை நதிக்கரையில் செம்ம ஃபீலாக இருந்தது. அந்த ஒரு ஒரு ஸ்டேஜாக சூரியன் அப்படியே உதயம் ஆகிறது பார்க்க முடிந்தது. இந்த மாதிரி தான் நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. அது எக்ஸாக்டு அந்த வெதர் வந்து ஃபோனில் விழலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அண்ட் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ நீங்கள் எதிர்த்தாப்பில் பார்க்குற மாதிரி நிறைய பறவை ஒன்று, அது என்ன பறவைன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நிறையா இருக்குது, அப்படியே அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. அதில் இருக்கிற மீனை சாப்பிட்றதுக்கு வருதா என்னன்னு தெரியல. பட் நிறைய இந்த மாதிரி பறவைகள் பறந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த பயணத்தோட அழகை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இருந்தது. அந்த சைட் படித்துறை, நடுவில் ஆறு, இந்த சைட் சூரிய உதயம், அந்த அதிகாலை பொழுது, இந்த பறவை பறக்கிறது எல்லாமே. மத்தியானம் டைமில் பார்த்த அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், காலையில் பார்த்தது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக கங்கா ஆரத்தி உண்டு இந்த ட்ரிப்பில். ஆனால் கும்பமேளால அதிக பக்தர்கள் வர்றதுனால, காசிக்கும் அவங்கெல்லாம் வர்றதுனால கங்கா ஆரத்தியை கும்பமேளா முடிகிற வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லைன்னா இந்த ட்ரிப்பில் கங்கா ஆரத்தி உண்டு. நீங்கள் நெக்ஸ்ட் இயர் போனீங்கன்னா கூட சரி, கங்கா ஆரத்தி உண்டு. நம்ம கிட்ட உட்காந்து கங்கா ஆரத்தி பார்க்கலாம். ஆனால் நிறைய பக்தர்கள் வந்து பார்க்கறதுனால, அதாவது க்ரௌட் ஓவராக இருக்கிறதுனால ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. கும்பமேளா முடிகிற வரைக்குமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த கங்கா ஆரத்தி காலையிலையும் நடக்குமா, சாயந்தரமும் நடக்குமா? போன வாட்டி போனவங்க வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டெல்லாம் நம்ம உட்காந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது கங்கா ஆரத்தி. இந்த மாதிரி க்ரூஸில் அழைச்சிட்டு போய் கொஞ்சம் எட்ட இருந்து க்ரூஸ்லேருந்தே பார்க்குற மாதிரி இருக்கும் கங்கா ஆரத்தி. அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம்லேயும் அப்படி தான் கிளம்பும் போது வரைக்கும் இருந்தது. பட் ரீச் ஆனதுக்கப்புறம் சுச்சுவேஷன் வேறு மாதிரி. ஒரு ஒரு ப்ரோக்ராமுமே அப்படி தான் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பிளான் பண்ணாங்க. ஏன்னா இவ்வளோ பேரை இன்ஸ்டண்ட்டாக ஒரு ப்ரோக்ராம் பிளான் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி 3 பேர் 3 கேட்டகரியில் நாங்கள் மற்ற கேடிஎஸ்என்ஸும் போயிருக்கிறாங்க. அவங்களுக்குமே ஒரு ஒரு அனுபவமாக தான் இருந்திருக்கும். ஒரு சிலர் ஒரு இது பார்த்துருப்பாங்க, ஒரு சிலர் ஒரு இது மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவமாக இருந்திருக்கும். நாங்கள் போனப்போ கங்காரத்தி பார்க்கல. அதாவது நேற்று வீடியோவில் ஒரு பிரிட்ஜு காமிச்சிருப்பேன். அந்த பிரிட்ஜு ஆப்போசிட் சைடில் இருக்குது. நீங்கள் இப்போ இதை பார்க்குறதுக்கும் ஆப்போசிட் சைடில் இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது இந்த சைடு, அதுக்கு ஆப்போசிட் சைடு.
Hanuman Ghat அதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா கங்கை நதி புனித நீராடல் செய்கிறதுக்காக. ஸோ முதலே சொல்லிட்டாங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் கையில் வச்சுக்கோங்க, அங்கே ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் குளிக்கிறதுக்கு ஒரு சிலர் கங்கா தீர்த்தம் பிடிக்கிறதுக்கு ஆல்ரெடி எங்களுக்கு கொடுத்த அந்த கேன் கூட கையில் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து க்ரூஸ் எங்களை கரையோரமாக இறக்கி விட்டுருச்சு. ஸோ அந்த க்ரூஸ் மூவ் ஆகி கரைக்கிட்ட வர்றப்போ நிறைய சாதுக்கள் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஹனுமன் காட்டில் தான் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. நல்லா சேஃபான பிளேஸில் குளிச்சுட்டு தீர்த்தம் அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க போட்டில் ஒரு சிலர். அவங்கக்கிட்ட சொன்னால் கொஞ்சம் எட்ட அந்த தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. கங்கை தீர்த்தம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இங்கே வந்து நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, காசியில் இருக்கிறது எல்லாமே சிவனுக்கு சொந்தமானது. இந்த ஏரியாவே காலபைரவர் காவல் தெய்வமாக இருக்கார். அதனால் அவரை மீறி இங்கேருந்து நம்ம குடிக்கிற அந்த டீ மண் கப் அழகாக இருக்குன்ட்டு அதை கூட எடுத்துகிட்டு போகக்கூடாதான், தீர்த்தமும் எடுத்துகிட்டு போகாதீங்கன்னு சொன்னாங்க. பட் ஃபஸ்ட்டு நான் தீர்த்தம் பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ட்ரெஸ் சேஞ்ச் செய்துட்டு இங்கே ஒரு அழகான சிவன் கோயில் இருந்தது. அங்கே தரிசனம் செய்துக்கிட்டேன் சிவபெருமானை. உடம்பு ஃபுல்லாக விபூதி போட்டு நிறைய சாதுக்கள் இருந்தாங்க. பட் யூடியூப்பில் அது போட்டால் வார்னிங் வருது. ஸோ அதனால் ப்ளர் பண்ணி போட்டிருக்கேன். க்யூவில் ஃபார்ம் பண்ணி எங்களை அழைச்சிட்டு போன இடம் எங்கன்னா, பாரதியார் கொஞ்ச காலம் காசிக்கு வந்து அவருடைய அத்தை வீட்டில் வாழ்ந்திருக்கார். அங்கே தான் எங்களை ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு போனாங்க. இந்த மாதிரி வரிசையாக நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்சம் படிகள் ஏறி போகணும் பாரதியார் இல்லத்துக்கு. அதாவது ரைட் சைடு அந்த ஆறு ஓடுது. படிக்கு ஓரமாக ஃபுல்லாகவே சாதுக்கள் உட்காந்துருக்குறாங்க, ப்ளஸ் பண்ணுறாங்க. நான் 2 சாதுக்கள் கிட்ட போய் சும்மா தான் நின்னேன். அவங்களே கூப்பிட்டு ப்ளஸ் பண்ணி ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. ஸோ படி ஏறி முன்னாடி கூட்டிகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக எங்களை சங்கரமடத்தை சேர்ந்த ஒரு மாமி, அவங்க தான் அழைச்சிட்டு போனாங்க. இந்த மாதிரி குறுகிய அது ஒரு சந்தில் தான் நம்ம போகணும். இந்த ஏரியாவில் தான் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொன்னாங்க. பட் நாங்கள் அதை பார்க்கல. ஸோ இப்போ நம்ம போகிறது பாரதியார் சில காலம் வாழ்ந்த அவருடைய அத்தை வீடு இது. சிவமடம் அப்படிங்கிறது இந்த வீட்டோட பெயர். இங்கே அவர் இருந்தப்போ அவருடைய வாழ்க்கையை 6ல் 1 பங்கு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிறுகதையாக பாரதியார் எழுதியிருக்கார்.
3.5 வருஷம் வாழ்ந்தார். நான் அவரோட தங்கச்சி பேத்தி.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறவங்க பாரதியாரோட தங்கச்சியோட கொள்ளுப்பேத்தி.
பாரதியாரே இங்க 3.5 வருஷம் நீங்க தான் ஆறார் சொல்லியார்தா. நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க எல்லாரும் அவாவா ஷேர் பண்ணிடுவோம். என்ன
வீடே இவ்வளோதானா அப்படின்னு கேட்டேன். இல்லை இருக்குது, பட் இது மட்டும்தான் அலோட் அப்படின்னாங்க. அங்கே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. பாரதியார் எழுதின அந்த எழுத்துக்கள்லாம் அங்கே இருந்தது. அங்கேருந்து ஒரு 2 பில்டிங் தாண்டோன்னே இப்போ நம்ம போக போகிறது சங்கர மடம். அந்த மெயின் என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான அந்த பழைய காலத்து அந்த ஃபீல் நமக்கு கிடச்சிது. இந்த ஃப்ளோரிங் எல்லாம் சரி, லெஃப்ட் சைடு ரைட் சைடில் அந்த தூண்களாக இருக்கட்டும், அந்த சைடு இந்த சைடெலாம் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சங்கர மடம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சார் தான் எங்களுக்கு கைடாக வந்தாங்க.
சரஸ்வதி வந்து குப்த ரூபமா இருக்கா.
ஃபஸ்ட்டு டே 1 விலாக்லேயும் சரி, இன்றைக்கும் சரி
அந்த வெளியே போய் அங்க பார்த்தேன்னா பிரதிதினம் 5 கோடி பேர் ஸ்நானம் பண்றா. நாளைக்கு நீங்க மத்தியானம் நீங்க கிளம்பி போறேன், அங்க விசேஷமா உங்களுக்கு ஸ்நானத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கா. ராத்திரி ஸ்டே பண்றதுக்கு விசேஷமா அங்க ஏற்பாடு பண்ணிருக்கா. அதே மாதிரி நேற்று கோவில்ல கூட ரொம்ப ஊர் சாப்பாடு உங்களுக்காக வர சொல்லி அவளுக்கு அந்த ஊர் தென்னாட்டை எது சாப்பாடோ அதான் அவளுக்கு போடுங்கன்னு அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணினா. 500 இயர்ஸ் கழிச்சு அயோத்தியால ராமர் கோயில் கட்டிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரி 1 கோடி பேர் 2 கோடி பேர் பிரதிதினம் தரிசனம் பண்ண போறா. நீங்க போற விசேஷமா நேர கோவிலுக்கு வெளியே வரைக்கும் வண்டி போக போறதா, நேர இறங்கி அங்க போய் நேர பகவான் தரிசனம் பண்ண போறான். அந்த விசேஷமா.
எல்லாரும் போய் அதுக்கப்புறமா தரிசனம் பண்ணோம். ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கரன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு சில இடத்துலலாம் அவங்களாவே வாலண்டியராக வந்து இன்டர்வியூ கொடுக்க சொன்னாங்க. சில இடங்களில் நானுமே போய் கொடுத்தேன். பட் அதெல்லாம் எதில் வரும் அப்படின்னா, ஒருத்தர் சொன்னார் ப்ரைம் மினிஸ்டருக்கு அனுப்புவோம், இன்னொருத்தர் சொன்னார் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுக்கு அனுப்புவோம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபோட்டோகிராஃபிக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு IRCTCயில் ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அது IRCTC YouTube சேனலில் வரும்னு சொன்னாங்க. பட் இப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன், வரல. ஏதாவது அந்த இன்டர்வியூ வந்துச்சு அப்படின்னா ஷியோராக சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஒரு சைட் ஃபுல்லாகவே சாதுக்களாக இருக்காங்க. அங்கங்கே சிவன் கோயிலும் இருக்குது. சும்மா க்யூ ஃபார்ம் பண்ணுற அந்த கேப்பில் ஜஸ்ட் ஒரு எட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போனேன். அதில் அவங்களே வாலண்டியராக கூப்பிட்டு ப்ளஸ் பண்ணுறாங்க, ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. நம்ம விருப்பம் போல் தட்டில் காணிக்கை போடலாம். எதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஏன்னா தமிழக ஆளுநர் மிஸ்டர் RN Ravi அவங்க காசிக்கு வந்தாங்க. நாங்கள் போயிருக்கிறப்போ அவங்க மீட்டிங் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சீக்கிரமாக அசம்பிள் பண்ண செய்து மறுபடியும் அதே க்ரூஸில் ரவிதாஸ் காட்டுக்கு வந்துட்டோம். ஹனுமன் காட்லேருந்து கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வியூ கூட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த படித்துறையாக இருக்கட்டும், அந்த தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே. அவ்வளோதான் க்ரூஸ் பயணம் அப்படிங்கிறது இந்த ட்ரிப்பில். ஸோ வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நடந்து போனோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு இங்கேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தாங்க. நல்லா நீட்டாக கவர்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. இட்லி கொடுத்தாங்க, செம்ம சாஃப்டாக சூப்பராக இருந்தது. பொங்கல் கூட நல்லா இருந்தது, வடை நல்லா இருந்தது, கேசரி, சாம்பார், தேங்காய் சட்னி, வாட்டர் பாட்டிலோட செமையாக இருந்தது ஃபுட்டு. அகெயின் வந்தோன்னே அவங்கவுங்க பஸ்ஸில் தான் நம்ம எப்பொழுதுமே ஏறிக்கணும், அவங்கவுங்க சீட்டில் தான் நம்ம உட்காந்துக்கணும். நமக்குன்னு ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. இப்போ எனக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொன்னேன் இல்லையா, அவங்க தான். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பேர் கூட தான் இருக்கணும். அப்போ தான் ஒருத்தர் மிஸ் ஆனால் கூட கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இது ஒரு நல்ல சிஸ்டம், எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஃபாலோவும் செய்தாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க பஸ்ஸில் நம்ம ஏறி உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து போனது BHU Banaras Hindu university. அங்கே தான் ஒரு ஆடிட்டோரியமில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பேசுகிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அசம்பிள் ஆகி BHU Banarasi Hindu யூனிவர்சிட்டிக்கு ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஆடிட்டோரிய ஹால் உள்ளே போகிறப்பவே செக்யூரிட்டி செக்கெல்லாம் நல்லா பக்காவாக செய்து தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. டெலிகேட்ஸ் எல்லாம் ஒரு சைடாக உட்கார வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு welcome speech கொடுத்தவங்க சொன்னாங்க, இந்த யூனிவர்சிட்டியில் தமிழில் படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாங்க. யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸர்லாம் சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாங்க. 10:30 மணி இருக்கும் RN Ravi அவர்கள், தமிழக ஆளுநர், அவங்க வந்தாங்க. அதாவது நம்ம ஊர் ஆளுநர் நான் இப்போ ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் நேரில். ஆனாலும் அவரை காசியில் பார்த்தது ஒரு எக்ஸ்ட்ரா என்னவோ நம்ம வீட்டில் தெரிஞ்சவங்க வந்து இங்கே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. தமிழில் நல்லா பேசுகிறாரு. ப்ரைம் மினிஸ்டரோட லேடிஸ்க்கு உண்டான ஸ்கீம் பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணாங்க. புக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அண்டு இப்போ நாங்கள் வந்திருக்கிற அந்த 200 பேரோட அட்ரஸும் என்கிட்ட இருக்குது, உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு புக்கு கொரியர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அனுப்பிச்சா நல்லாயிருக்கும். அது என்ன புக்குன்னு தெரில. எதுவாக இருந்தாலும் ஆளுநர்கிட்டேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் அது ஒரு பெருமையாக இருக்கும். சரி வரும்னு நினைக்கிறேன். வந்தால் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்தாலும் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இறங்கி நாங்கள் உட்காந்துருக்கிற சைடாக தான் போனாங்க. வெளியில் போகும்போதும் சிரித்த முகமாக போயிட்டு வரேன், thank you அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறப்போ சொல்கிறேன் சொல்லிவிட்டு வெளியில் போனாங்க. அதுக்கப்புறமா அங்கே தான் லஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் நமோ காட்டுக்கு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. இங்கே கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட ஸ்டால் இருந்தது. இயரிங்ஸ் விற்கிறாங்க, ஆர்னமெண்ட்ஸ் விற்கிறாங்க, சாரி விற்கிறாங்க. ஆவின் நெய் விற்றவர் நம்ம ஊர்க்காரராம், இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. அந்த மாதிரி நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. அகத்திய முனிவர் அவர் கொடுத்த அந்த மருத்துவம் அந்த ரிலேட்டடாகவும் ஸ்டால்லாம் இருந்துச்சு. சிலதெல்லாம் கிட்ட போய் பார்த்தேன். ஒரு சிலது வாங்கினேன். தோடு என் பொண்ணுக்கு மட்டும் வாங்கினாங்க, மினிமம் ப்ரைஸில் இருக்கிறது. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் ஃபீல் பண்ணேன். ஸோ பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போய் ஒரு சாண்ட்விட்சு 50 ரூபாய் பசிச்சிச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்து அசம்பிள் ஆகிட்டோம். நேற்று அதாவது முதல் நாள் நமோகாட்டில் அமர்ந்து பார்த்த அதே இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் தமிழக பிஜேபியோட பிரசிடென்ட் மிஸ்டர் அண்ணாமலை அவங்கள பார்த்தோம். ஃபஸ்ட்டு அவங்க வந்தோடனே எல்லோரும் கிட்ட போயிட்டாங்க. அவர் கேஷுவலாக ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணி பேசினார். அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்கல் இது சொல்கிறேன், ரெஸ்பெக்டடாக பேசினார். எல்லார்கிட்டையுமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் சென்ட்ரல் யூனியன் மினிஸ்டர் அவங்க வந்திருந்தாங்க. அவங்களும் எல்லார்கிட்டேயும் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. பேப்பரில் கூட நியூஸில் வந்திருந்தது. ஸோ நல்லா இருந்தது. எல்லாமே அசம்பிள் ஆனதுக்கப்புறம் அண்ணாமலை சார் ஸ்பீச் கொடுத்தாங்க. யூனியன் மினிஸ்டர் அவங்களும் ஸ்பீச் கொடுத்தாங்க. அடுத்து எப்போ இந்த இடத்துக்கெல்லாம் வரப்போகிறோம் அப்படிங்கிற நினைவுகளோட கிளம்புனோம். செம்ம டிராஃபிக், நைட்டு ஃபுல்லாக ட்ராவல். எங்கே போகிறதுக்குன்னா கும்பமேளா நடக்கிற பிரயாக்ராஜுக்கு. ஸோ நைட் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் ட்ராவல் இருந்தது பஸ்லேயே, அந்த ஏசி வால்வோ பஸ்லேயே. அதனால் பஸ்ஸில் ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டின்னர் எங்கே அப்படின்னா மறுபடியும் டி பாரிஸில் தான் கொடுத்தாங்க. அதே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பஸ்ஸு கிளம்பிடுச்சு. அண்ணாமலை சாரோட ஸ்பீச்சு ஃபஸ்ட் டைம் நேரில் உட்காந்து பார்த்து கேட்டது. ஜென்ரலாக தான் பேசினாங்க. அவங்க கட்சி ரிலேட்டடாக பேசின மாதிரி எனக்கு தெரியல. ஷார்ட்டாக ஸ்வீட்டாக தமிழ்லையும் ஒரு சில வார்த்தைகள் இங்கிலீஷ்லேயும் பேசினாங்க. அடுத்து மினிஸ்டர் பேசுகிறாங்க, அதை டிரான்ஸ்லேட் ஒருத்தவங்க தமிழில் செய்தாங்க. அதனால் மினிஸ்டர் பேசுகிறதும் நல்லா புரிஞ்சது. நாங்கள் போன பிறகு கூட ஏதோ ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கும் போல இருக்கு, சத்தம் கேட்டுச்சு. பட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். டி பாரிஸ் ஹோட்டலில் நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மொமெண்ட்டோ எல்லாருக்குமே கொடுத்தாங்க, எங்கள் லேடிஸ் எல்லாருக்குமே. கூடவே ஒரு ஷாலும் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி போனவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒயிட்டில் கொடுத்தாங்க அந்த கலர் அப்படின்னாங்க. எங்களுக்கு ரேண்டமாக நிறைய கலரில் இருந்தது. எனக்கும் ஒரு ஷால் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அண்ட் இந்த மொமெண்ட்டோவும் கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்து பிரயாக்ராஜ் அலகாபாடை நோக்கி பயணம் எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்த வீடியோவில் கும்பமேளாவில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற கும்பமேளாவில் புனித நீராடல் செய்தது. குறிப்பாக டென்ட் சிட்டி சூப்பராக இருந்தது. அங்கே ஸ்டே பண்ணது வீடியோவோட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன் அடுத்த vlogல. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நீங்கள் 5 கேட்டகரியில் உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சாலும் ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ தமிழ்நாட்டிலையும் மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். காசி தமிழ் சங்கமம் பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். Thank you.